தனித்தருங்கரணை அருட்டரஞ்சோதி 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 தனித்தருங்க அருட்டரஞ்சோதி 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 தனிப்பெருங்கரணை அருட்டரஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்பட்டு வாழ்க கொல்ல விரதம் கொலையெல்லாம் வாங்குக நல்லோர் நினைத்த நலம் பெருக நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்வில் சேர்ந்து பெரியவர்களே தாய்மார்களே குழந்தைகளே பாட்டையூரை சேர்ந்த சுப்பிரமணி அவர்களுடைய மனைவி பூங்காவனம் அம்மாள் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு அவர்களுடைய குமாரர்கள் சண்முகம் சந்திரன் மற்றும் சண்முகம் அவர்களுடைய குடும்பங்கள் சேர்ந்து நம் வள்ளலார் தர்மசாலையில் பூஜையும் அன்னதானமும் நடத்துகிறார்கள் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம் சந்திரன் குடும்பத்தாரும் சண்முகம் குடும்பத்தாரும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பல்லலாருக்கும் பூஜை நடத்தி கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனர்கள் பெற்று அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் கருத்தெருந்தோதி பனித்தெருங்கரனை சந்திரன் அவர்களுடைய குடும்பமும் சண்முகம் அவர்களுடைய குடும்பமும் வாழ்க வளமுடன் சந்திரன் அவர்களுடைய குடும்பமும் சண்முகம் அவர்களுடைய குடும்பமும் வாழ்க வளமுடன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருட்டருஞ்சோதி அருட்டருஞ்சோதி தனிப்பெருங்கரனை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கரணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கரணை அருட்பெருஞ்சோதி பாட்டுரை சேர்ந்த சுப்பிரமணி அவர்களுடைய மனைவி பூங்காவனம் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இன்று வள்ளல் பெருமானுக்கும் ஆட்சிநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடத்தி அன்னதானம் செய்கிறார்கள் அன்னாருடைய குடும்பம் சந்திரன் குடும்பமும் சண்முகம் குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம் இதோ அன்னதானம் நடப்பதை காணலாம் என்னுடைய வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் என்னுடைய புகழ்தனை நிகழ்த்து செய்கவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோ கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து ேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் புண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்ற வல்ல நடரா என் மகிழ்ந்து തന്ദേ ിാം ഉള്ളേ നിത്യനുള്ളേക സത്യം ഈ അന്തോ ഉലകീ അരീരോ നീ വരലാം സന്തോടമാരുമിൻ സാറ് ஐயா என்றோர் காலழக்கின்றேன் அப்பொழுதே யேன் மகனே என்றெய்துகின்றான் ஐயோ என் அப்பன் கருணை யார் கொண்டு உலகத்தே செப்பமுடன் போனோ சே ப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானே உடையான் உளத்தே உவந்து தானே வந்தென் உளத்தே சாந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்கு கொண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் மரியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வினையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் முண்டோங்கியது தேந்து மஞ்சவினை எல்லாம் அடிந்தனவன் மாஞ்சி என விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்த துன்பமெல்லாம் போ மை திரோதை அகன்றான் என விரும்பி அம்மை அருட்சியடைந்தனே எம்மகிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்கு தா நானே தவம் புரிந்தே நான் அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான் பூனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மே ஞான நிலை பெற்றேன் நன்றே நீ சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்த சுகம் கொடுத்தா என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தா இருள்ளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து பாட்டமிலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் நீ ஞான ஆட்டமெளாம் தந்தான் நலம் கொடுத்தான் நீ என்றான் தன்னந்தவார் கடலை பாடுக நீ என்றான் பரன் தான் நான் எனும் பேதம் தன்னை தவித்தான் நானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அறிய சுகம் ஏந்து சொத்த வடிவம் சுகவடிவாம் போகார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் போர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டி நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊர் நாடி நிலா உழும் ஆகமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவிட்டார் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டே அமுதம்பு வந்து துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டே சசிவசன் மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என்மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வானாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே தன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் புபநீதி எல்லா சிரம பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறதம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று சிந்த குலம் தவித்து சிற்றம்பல பெறுமா வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீ செய்ளித்தான் என்னுடைய தாயே தனித்து கூகாயன அடுத்தோர் கூடிய வண்ணம் சா வரம் எனக்கே தந்திட்டேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலன்த எம் பெருமா ஆட்டமதே நான் உலகில்லா ஆடுகின்றது எந்த யருள் ஆட்டமதே பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் மாங்கவன் தண்ணீட்டு சத்தியம் செய்கின்றேன் சகத்தீரறிமென்கள் சித்தியெல்லாம் வல்ல